இன்றைக்கி நம்ம சேனலில் ஒயிட் சாஸ் பாஸ்தா எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு மேக்ரோனி பாஸ்தா எடுத்து வச்சுருக்கிறேன். பாருங்கள், நான் இந்த பாஸ்தா தான் எடுத்து வச்சுருக்கிறேன். கடையில் உங்களுக்கு எல்லா வெரைட்டிலையும் பாஸ்தா கிடைக்குது. நீங்கள் எது வேணாலும் எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த மேக்ரோனியை வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் போட்டு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். இதில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற மேக்ரோனியை போட்டுக்கலாம். இந்த மேக்ரோனிக்கு மட்டும் அரை ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். இதை மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், 10 நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. ஒரு ஒரு பாஸ்தாவும் ஒரு ஒரு டைமுக்கு வேகும். அதுக்கு தகுந்த மாதிரி கூட குறைச்ச வேக வச்சுக்கோங்க. இந்த தண்ணியை ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சிடலாம். அடுத்தது ஒரு கடாயில் ஒரு 1/4 டீஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் உருகுனதும் ஒரு 5-6 பல்லு பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதை இந்த பட்டர்லேயே லேசாக வதக்கிக்கங்க. கலர் மாறணும்னு அவசியம் இல்லை. இதில் பாதி குடமிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்குங்க. இதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். நான் கேப்சிகம் மட்டும்தான் சேர்த்துருக்குறேன். உங்ககிட்ட ஸ்வீட் கார்ன், பேபி கார்ன்லாம் இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். இது ஒரு 2 நிமிஷம் வதங்கின பிறகு ஒரு பவுலில் எடுத்து வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் ஒயிட் சாஸ் பண்ணுறதுக்கு 2 டேபிள் ஸ்பூன் பட்டர் போட்டுக்கலாம். பட்டர் மெல்ட் ஆனதும் 2 ஸ்பூன் மைதா மாவு சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 30 செகண்டுக்கு இதை வதக்கிக்குங்க. 30 செகண்ட் ஆனதும் 3 டம்ளர் அளவுக்கு காய்ச்சின பால் சேர்த்துக்கலாம். ஒரு 300 ml பால் இருக்கும் இது. இதை கைவிடாமல் ஒரு நிமிஷத்துக்கு கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. பால் லைட்டாக திக்காகி வரும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்கள், கொஞ்சம் திக்காயிடுச்சு. இதில் ஒரு ஸ்பூன் சீஸ் ஆட் பண்ணிக்கிறேன். இது சேர்க்கலனாலும் நல்லா தான் இருக்கும். சீஸ் மெல்ட் ஆனதும் நம்ம எடுத்து வச்சுருக்கிற கேப்சிகத்தை இதில் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம அவிச்சு வச்சுருக்கிற பாஸ்தாவையும் சேர்த்துக்கலாம்.
கூடவே நம்ம காரத்துக்கு தேவையான சில்லி ஃப்ளேக்ஸை போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. நான் ஒரு ஸ்பூன் போட்டுக்கிட்டேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். நல்லா க்ரீமியாக இருக்குது பாருங்கள். இதில் நீங்கள் உப்பு பார்த்துட்டு தேவைப்பட்டால் உப்பு போட்டுக்குங்க. ஏன்னா பட்டர் சீஸ்லலாம் ஆல்ரெடி உப்பு இருக்கும். நான் கொஞ்சமாக அரை ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கிறேன். இப்போ இதை கிளறி விட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். நான் இன்னைக்கு உங்களுக்கெல்லாம் ஒரு விடுகதை வச்சிருக்கிறேன். அது என்னன்னா, சொன்ன நேரத்துக்கு தொண்டை கிழிய கத்துவான், அவன் யார்? திரும்பவும் சொல்றேன், சொன்ன நேரத்துக்கு தொண்டை கிழிய கத்துவான், அவன் யார்? ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட்ல சொல்லுங்க. அவ்வளோதான், சூப்பரான white sauce macaroni pasta ready ஆயிடுச்சு. நல்லா கிரீமியாக ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் சூப்பராக வந்திருக்கு. இனி நீங்கள் பாஸ்தா சாப்பிட்ணுன்னா ரெஸ்டாரண்ட் போகணுன்னு அவசியம் இல்லை, வீட்டிலே இவ்வளோ சிம்பிளாக செஞ்சிடலாம். பசங்களுக்கெல்லாம் ஸ்கூல் ஆரம்பிச்சிட்டாங்க. லஞ்சுக்கு கொடுத்து அனுப்புனீங்கன்னா என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. இந்த ஒயிட் சாஸ் பாஸ்தா ரொம்பவே நல்லாயிருக்கு. இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அம்மாஸ் குட்டி கிச்சனுக்கு லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.